அனைத்திலும் அனைவரிடத்திலும் அழகையே காண்போம். அழகு என்பது நாம் பார்க்கும் பொருளில் கிடையாது, அது பார்ப்பவரின் பார்வையில்தான் உள்ளது என்று கூறுவார்கள். ஒரு மனிதரை நாம் பார்க்கும்போது அவரிடம் ஏதேனும் குறை தென்படுகின்றதென்றால் உண்மையில் அது நம்மிடம் உள்ள குறையையே பிரதிபலிக்கிறது. ஒரு பெரிய வெள்ளை காகிதத்தில் கருப்பு நிற மையை கொண்டு ஒரு சிறிய கரும்புள்ளியை இட்டால் அந்த சிறு கரும்புள்ளிதான் பார்ப்பவர்களின் பார்வையில் பளிச்சென்று தெரிகிறது. காகிதத்தில் உள்ள வெண்மை பெரும்பாலும் தெரிவதில்லை. இன்றைய உலகில் மனிதர்கள் ஒருவரை மற்றவர் குறை கூறுவது மிகவும் சகஜமாகிவிட்டது. குறை கூறுபவரிடம் அகந்தையும் தற்பெருமையும் உள்ளது. அவர் கூறும் வார்த்தைகளில் ஓரளவு உண்மை இருந்தாலும் பொறாமையின் சாயல் நன்கு தென்படுகிறது. அவர் தன்னை விவேகமானவர் என்று கருதி கொண்டு மற்றவரை பற்றி தாழ்வாக பேசுகிறார், குற்றம் சாட்டுகிறார், தன்னை உயர்ந்தவராக காட்டிக்கொள்ள முற்படுகிறார். மற்றவரை எவரேனும் புகழ்ந்து பேசினால் அவர் எரிச்சல் அடைகிறார். வெறுப்பு, விரோதம் போன்ற உணர்ச்சிகளால் பாதிப்படைகிறார். தவறு செய்யும் ஒருவரை திருத்த வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டவர் அவரை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறாமல் நேரடியாக சம்பந்தப்பட்டவரிடமே பேசுவார். மற்றவர்களின் உணர்வுகளை நன்கு புரிந்து கொண்டு இனிமையாக பேசி நல்ல விதமாக தன் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் எடுத்துரைப்பார். எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக இருப்பார். கருணையும் அன்பும் கொண்டவராக இருப்பார். அனைவரையும் மதிக்கத் தெரிந்தவராக இருப்பார். தன் கண்களினால் காணும் அனைத்திலும் அனைவரிடத்திலும் அழகையே காண்பார். சிந்தனை துளி. ஒருவரின் மனம் சந்தோஷத்தால் நிரம்பியிருக்கும் போது அவருக்கு இந்த உலகம் அழகாக காட்சியளிக்கிறது.